செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் இப்போது இஸ்ரேல் பலஸ்தீன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் இப்போது சமாதான உடன்படிக்கை அமுலுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலிலே பலஸ்தீனத்தை தனி நாடாக விரைவிலே அங்கீகரிப்பதற்கு அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளரை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற, அதாவது சமாதான உடன்படிக்கைக்கான ஒப்புதலுக்கு முன்பு இடம்பெற்ற வெள்ளை மாளிகையினுடைய கூட்டம் ஒன்றின் போது ஊடகவியலாளர்கள் இது தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதன் போது பதிலளித்த அவர் தெரிவித்திருக்கிறார், குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்ட அரசாங்கம் பலஸ்தீனை அங்கீகரிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பேச்சுவார்த்தைகளுக்கான சமாதான உடன்படிக்கை நிறைவேற்றதன் பிறகு ஆரம்பிப்பதற்கான தீர்மானங்கள் தம்மிடம் இருக்கின்றது என்பது போன்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அதாவது வெளிப்படையாகவே ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், நீங்கள் சமாதான உடன்படிக்கைக்கெல்லாம் செல்கிறீர்கள், இதனை பலஸ்தீனை ஏற்றுவிட்டால் அது அவை அனைத்தும் இலகுவில் நடந்துவிடும் இல்லையா என்று கேட்டார்கள். அப்போது அதுக்கு பதிலளித்த அவர், சமாதான பேச்சுவார்த்தையை முன்கொண்டு செல்வதற்கு தான் முதலிலே ட்ரம்ப் விரும்புகிறார். அதனைத் தொடர்ந்து உலகமே வியக்கின்ற மிக முக்கியமான அறிவிப்புகள் ட்ரம்பினுடைய பக்கத்திலிருந்து வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதன் போதுதான் ஊடகவியலாளர்கள் கேட்டிருந்தார்கள், பலஸ்தீனை தனி நாடாக பல தேசங்கள் அங்கீகரித்து விட்டன, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அதனை அங்கீகரிப்பது தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருக்கிறதா என்று. அப்போது சிரித்துக்கொண்டே பதில் அளித்திருந்தார் அவர். அதன் போது அவர் தெரிவித்திருந்தார், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி என்ற வகையில் அந்த தீர்மானத்தை எடுப்பது தொடர்பிலே சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று சமாதானம் உறுதியானதன் பிறகு அமெரிக்க ஜனாதிபதி என்ற வகையில் அது தொடர்பான ஒரு விசேட அறிவிப்பை அவர் வெளியிடுவார் என்பது போன்ற சில தகவல்களை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேலுக்கு விஜயம் செய்ய இருக்கக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய விஜயத்தின் போது சில போது இது தொடர்பான தகவல்கள் வெளிவரலாம் என்று எண்ணப்படுகிறது. ஆனால் அது தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்கள் இல்லை. ஆகவே ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி என்ற வகையில் அவர்களுடைய இந்த விசேட அறிவிப்பு வெளிவருகின்ற போது அது தொடர்பிலே விசேட கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தளவிலே கிட்டத்தட்ட அந்த அங்கத்துவம் வகிக்கக்கூடிய நூற்று தொன்னூற்று ஆறு நாடுகளுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இப்போது அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்கா போன்ற ஒரு நாடு பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் பட்சத்தில் அது மிக முக்கியமான ஒரு இடத்தை அது பிரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளும் பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் இப்போது பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்க ஜனாதிபதியின் தலையீட்டிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த சமாதான ஒப்பந்தமும் இரு தரப்பும் நம்பகத்தன்மையோடு செயற்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி இருக்கின்ற காரணத்தினால் பலஸ்தீனை தனிநாடாக பெரும்பாலும் அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி அமையப் போகிறது என்பது தொடர்பில். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.